ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோம்பேறி எறா தவா ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை கிலோ எறா வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கோங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி ஒன்று நீளமாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ் பெப்பர் வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது இந்த மாதிரி பண்ணோம்னா. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து கையால் எல்லாத்தையும் நல்லா மசிச்சு கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா மசிச்சுக்கணுங்க. அந்த மசாலா எல்லாமே நல்லா இறாலோட சேர்ந்து வரணும். இப்போ ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா மசிச்சு கொடுத்துக்கலாங்க. இந்த சோம்பேறி சிக்கன் பண்ணோம் இல்லைங்களா, அதே மெத்தேடு தான். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து இது நல்லா ஊறணுங்க. மூடி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால வைக்கலாம், வெளியே வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து தவா ஃப்ரை தாங்க பண்ணுறேன். தோசைக்கல் சூடாயிட்டுருக்கு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடாய் ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அது டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நான் சோம்பேறி சிக்கனை வந்து தவா ஃப்ரையும் பண்ணுவேன், கடாய் ஃப்ரையும் பண்ணுவேன். ஸோ அதனால் இதையும் இந்த மாதிரி கடாயிலையும் பண்ணலாம், தவாலையும் பண்ணலாம், நம்மளோட இஷ்டம் தான். தவாவில் பண்ணுறப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டோம் இல்லையா, அதே மாதிரி நல்லா பொரிஞ்சு சூப்பராக வருங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், அதுலேருந்தே தண்ணி வருது பார்த்திங்களா. மூடி போட்டும் வேக வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்பப்போ கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்காமல் நல்லா ரோஸ்ட் ஆகி வருங்க. இப்போ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றுது பார்த்திங்களா. இந்த டைம் அப்பப்போ கொஞ்சம் பரட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணால் எங்கள் வீட்டில் எல்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. நான் யூஸ்வலாக சீ ஃபுட் சாப்பிட மாட்டேன், உப்பு கூட பார்க்க மாட்டேன், திட்டமாக அப்படியே செஞ்சு கொடுத்துருவேன். ஹஸ்பண்டும் குழந்தைங்களுமே நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, எறா நண்டு எல்லாமே. இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக வந்திருக்குங்க. இந்த அளவுக்கு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பொரிச்சு எடுக்கிறோமோ அந்த மாதிரியே வந்துருங்க. ஆயில் கம்மியாக வச்சு நம்ம பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய்.